தங்களுக்கே உரிய பாணியிலே எடுத்துச் சென்றார்கள். அன்று முதல் இன்று வரை ரயில்வே அமைச்சரிலிருந்து கடைசி கடைநிலை அதிகாரிகள் வரை தொடர்ந்து பாரதிய ஜனதா இயக்கம் தொடர்பு கொண்டு இறுதியாக இன்றைக்கு ரயில்வே துறை இன்ஜினியரிங் அதிகாரிகளை இங்கு அழைத்து வந்து ஆய்வு செய்தோம். அதன் மூலமாக மீண்டும் அவர்களுக்கு பணியை எடுக்க வேண்டும், செய்ய வேண்டும், நான்கு வழி பாதை அமைக்க வேண்டும் என்று இரண்டு மாத காலம் அவகாசம் கேட்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த பாதையை முடிப்பதற்கு வேண்டிய மண்ணை அள்ளுவதற்கு மாநில அரசாங்கமும் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரும் இதுவரை அனுமதி வழங்கவில்லை. அதன் காரணமாக மண் எடுக்கக்கூடிய பணிகள் அவர்களுக்கு தாமதமாகிவிட்டது. அதே நேரத்திலே இந்த பணியை முடிப்பதற்காக நிதி ஒதுக்கீடு என்பதை இந்த ரயில்வேயுடைய நிதி ஒதுக்கீடையும் தாண்டி பாரத பிரதமர் நிதி கதிசக்தியின் திட்டத்தின் மூலமாக ஆறு கோடி ரூபாய் அதிகமாக பெற்று வேலையை முடிக்கின்ற பணியிலே அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அதற்கு வேண்டிய மாற்று மண் எடுக்கக்கூடிய ஏற்பாடையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தபோதும் இந்த இரண்டு மாத காலம் மீண்டும் இந்த ரயில்வே பாலம் திறக்காமல் இருந்தால் மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கும், மிகப்பெரிய கஷ்டங்களை உருவாக்கும் என்பதை மனதிலே கொண்டு ரயில்வே அதிகாரிகளை இங்கே அழைத்து இன்றைக்கு பேசினோம்.
அவஸ்தைப்பட்டு சுற்றி சுற்றி வந்து போகிறாங்க, இது ஏன் நீங்கள் கிளியர் பண்ண முடியலன்னு மக்கள் எங்கிட்ட கேட்குறாங்க.
அவர்களும்
இப்போ நாங்கள் இன்ஜினியரோ ரயில்வே அதிகாரிகளோ அல்ல, அதுக்கு பொறுப்பானவர் நீங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட் சார்பாக இந்த பொறுப்பில் இருக்கிறீங்க. எதனால் இது முடிக்க முடியலையா, இல்லை மக்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் ஒரு வழி பாதையாவது திறந்து விடுறதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் முடியலனா கூட அட்லீஸ்ட் ஒரு பக்கமாவது திறந்து விடுறதுக்கு உண்டான வசதி.
இப்போ இதுக்கு சொல்கிறதுக்கு முன்னால் இதுக்கு இதுக்கு உண்டான ஒரு சின்ன பேக்ரவுண்ட் இதுக்கு என்ன பேக்ரவுண்டுன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ரயில்வே ரெட்டப்பாதை டபுளிங்காக ப்ரப்போசல் இருக்குது. இந்த டபுளிங்கு முன்னிட்டு யார்ட் ரீமாடலிங் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
நாலு லைன் போட்டு உள்ளே ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி, அப்போது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் இந்த அப்ரூவ்டு யார்டு பிளான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரிட்ஜு எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக இந்த பக்கம் ஒரு சுவரு அந்த பக்கம் ஒரு சுவரு கட்டிட்டு மேலே ஒரு ஸ்லாபை போட்டுட்டு வண்டி ஓட்டுற வேண்டியதாக இருந்தது இருந்தது.
ம் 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 முதல்ல அப்படி இருந்துச்சு. ம்
தேவையில்லாமல் சும்மா இதை நோண்டி நான் தலைமையில போட்டுக்கிட்டேன்னு தோன்றுறது.
ம் ம்
மக்களுக்கு நல்லதாக தோன்ற போகிற எண்ணத்தில் இது நாலு மணி இந்த பக்கம் ஆகிப்போச்சு, நாலு நூறு அந்த பக்கம் ஆகிப்போச்சு.
ம்
அது அவர் செந்தில்குமார் ரிட்டையர் ஆகிட்டார் இல்லையா, அவர் தான் சொன்னது அந்த பக்கம் எல்லாம் ரெடி இருக்குது சார், இந்த மாதிரி சேம் ஃபோர் ஃபோர் லைனிங் அந்த பக்கம் ஆகிடும், இந்த பிரிட்ஜு ஒன்று இடைஞ்சல.
ஸோ இப்போ இந்த அடிஷ்னலாக நீங்கள் எடுத்தீங்க, இது
இது வந்து ஒரிஜினல் எஸ்டிமேட்லேயே ஆகட்டும் ஒரிஜினல் பிளானிங்கில் ஆகட்டும் இல்லாத வேலை இது.
இல்லை, நீங்களாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து எடுத்துக்கிட்டீங்க.
அதில் ப்ரா என்னன்னா அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ சப்போஸ் நாங்கள் ரெண்டு லைன் போட்டோம்னா சேம் அது எப்படி இருக்கோ அந்த மாதிரி அதுக்கு சேம் அந்த வேலை செஞ்சுருந்தா இன்றைக்கும் யாருமே நம்மளை ஒன்றும் கேட்கவே தேவையில்லை, அந்த அளவு இருந்தது வேலை.
ம் ஹலோ,
போட்டு லைன் போட்டிருந்தா இந்த அளவுக்கு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லை, தொந்தரவு இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே ஆயிருக்காது.
இவ்வளோ லேட்டாக இருக்காது.
உங்களுக்கு தெரியவே படாது, கண்ணிலேயே படாது வேலை நடந்திருக்குன்னு. மேலே இன்னொரு ட்ராக் போயிருக்கும் அதுக்கு மேலேயே.
ம்
இப்போது இதை வச்சு ஸ்டேட் கவர்மெண்ட்ல அப்ரூவல் இல்லை, கடைசியில் ச நமக்கு ஹைவேஸ்லேருந்து கூட சப்போர்ட் இல்லை. கடைசியில் நான் போய் சீஃப் இன்ஜினியர் நம்ம மெட்ராஸில் இருக்கிறவர்கிட்ட போய் அப்ரூவல் வாங்கிட்டு வந்து ரோடு க்ளோஷருக்காக சப் கலெக்டர் கலெக்டர்கிட்ட நம்ம கமிஷனர்கிட்ட எல்லாம் மீட்டிங் போட்டு ரிக்வஸ்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு தடவை அது பண்ணிக்கணும்னு வச்சுங்க. டெம்பரரி கரண்ட் போட்டு உங்களுக்கு ரெண்டு இருக்கிற ரெண்டு ரோட்டை வந்து நாலு ரோட்டை ஆக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டம்ன்றதை நான் பார்த்துருக்கிறேன். எப்படின்னா I work in Kazipet, Warangal தெரியும் இல்லையா? வரங்கல்ல நான் ஒர்க் பண்ணும்போது nineteen nineteen ninety two ninety த்ரீல இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்தது.
Karimnagar Warangal
அது அப்போது கொடுத்த ப்ரப்போசல் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் இப்போ தான் இதில் தான் நீ நல்ல வேலையாக யோசனை பண்ணுற.
அதான் கதிசக்தியில் கொண்டு வந்தது.
கதி சக்தியில் கொண்டு வேறு ரயில்வே போர்டு பழைய சர்க்கிள் இருந்தால் அந்த சர்க்குலரை வச்சு ஆறு கோடி இதுக்கு அடிஷ்னல் ஆகும். ஆகஸ்ட் எட்டாம் தேதி வந்து நாம் இது மூடுந்து eighth August road closure permitted by sub collector.
ம் twenty three eight August. ம்
N G T order issue ஆச்சு. இதுக்கு மண்ணுக்கு தேவைன்னு சொல்லி ரிக்வஸ்ட் கேட்டிருந்தோம் ரெண்டு ஏரியிலேருந்து. அமிர்த் சரோவர்னு சொல்லி பிரைம் மினிஸ்டர் ஒரு லெட்டர் இருக்குது, அதை வச்சு ஏரி வந்து எங்கெல்லாம் நம்ம சில்ட்டிங் ஆகிருக்கு அது நம்ம கொண்டு யூஸ் பண்ணிக்கலாம், மக்களுக்கு யூஸ் ஆகும்.
ம் அந்த மண்ணை இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ண.
ஏரியில் ஹோல்டிங் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குது, தண்ணி
இப்போ அந்த மாதிரி ஏரி மண்ணு கிடைக்கலையா?
கிடச்சிது, எல்லாமே ஆகிப்போச்சு. சப் கலெக்டர் நம்ம கமிஷனர் எல்லாமே ஃபார்வர்ட் பண்ணி அங்கே போச்சு. டிடி மைன்ஸ்லேருந்து அங்கே போய் மாட்டிக்கிச்சு.
ம்
இந்த என்ஜிடி ஆர்டர்னு ஒன்று வந்துருச்சு. அந்த என்ஜிடி ஆர்டரில் வந்து அந்த green tribunal, national green tribunal, இதில் எங்கேயோ திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் வந்து யாரோ ஒரு ஆடு மேய்க்கிறவர் வந்து அந்த பள்ளம் நோண்டி இருந்தால் அதுக்குள்ளே விழுந்துட்டு வராமல் அதை வச்சு அது சொல்லிட்டாரு, இது இதுக்கு மேலே வந்து யாரும் ஏரியில் மண்ணு நோண்டக்கூடாது.
ம் ம் ம்
அது வந்து மாடிக்கிச்சு நம்மளுக்கு. இல்லைன்னா அதை கிடச்சிருந்தால் பிப்ரவரி படியாக முடிஞ்சு போயிருக்கும்.
அப்படி எத்தனை அப்படி எத்தனை லோடு மண் தேவைப்படுது?
ஒரு லட்சம் கியூபிக் மீட்டர், ஒரு லட்சத்து இருபது கியூபிக் மீட்டர்.
அதான் லோடில் சொன்னால்
ஒரு லட்சம்னா நமக்கு நாலு அஞ்சு கியூபிக் மீட்டர் வருது. இப்போது அஞ்சு
பன்னெண்டு. எல்லா கன்ஸ்ட்ரக்ஷனும் பாதிச்சா என்னதான் ஆகும்?
எல்லாமே ஆயிருக்கு, எல்லாருக்குமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. நடுவில் என்ன போச்சுன்னா
சரி, இப்போ இந்த மண்ணை வேறு சோர்ஸில் வாங்கிட்டீங்க.
ஆகிப்போச்சு. வேலை நியரிங் கம்ப்ளீஷன். இது முப்பதாயிரம் வந்து மிஞ்சி போனால் பதினஞ்சு நாள். அந்த பதினஞ்சு நாளைக்கு கூட இப்போ மேலே பாருங்கள், நீங்கள் ட்ராக்கெல்லாம் போட ஆரம்பிச்சு இந்த பிரிட்ஜு செய்யணும்னா ஒரு விஷயம், ஒரு ஸ்பெஷல் வேலை என்னன்னா இருக்கிற பிரிட்ஜை வச்சு நம்ம ஓட்ட முடியாது. இப்போ அதை கம்ப்ளீட் பண்ணிட்டா பாருங்கள், அது வரைக்கும் நம்ம வெட்டி அதை ரோடு பண்ண போகிறோம், தெரியுதா? அந்த பிரிட்ஜு செவரை இதெல்லாம் மொத்தமாக வெட்டிட்டு ட்ராக் எடுத்துட்டு மொத்தமாக இப்படி நேராக போகணும், நாலு ரோடு போகணும்னா.
ம் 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 சரி.
இப்போ அதுக்கு எடுக்கணும்னா அதுக்கு ஆல்டர்னேட் ரோடு வேணுமே பிரிட்ஜுக்கு, ட்ராக்குக்கு.
ம் ம்
அந்த ட்ராக்கு இந்த பிரிட்ஜு வழியாக ஓட்டுறோம். இப்படி
ஸோ இந்த இது ரெடி ஆகணும்.
இது ரெடி நியரிங் கம்ப்ளீஷன். இப்போ ஸ்லீப்பர் எல்லாம் வச்சுட்டோம்.
இன்னும் ஃபிஃப்டீன் டேஸில் முடியலாம்.
ஃபிஃப்டீன் கூட இல்லை, இருபத்தி ஆறு மார்ச்சுக்கு வந்து அந்த பிரிட்ஜு இடிக்க போகிறோம்.
அதை இடிக்க போகிறீங்க, ட்ராக்ல இதில் விட்டுற போகிறீங்க.
ட்ராக் இதில் வண்டி விடுற போகிறோம்.
சரி.
இருபத்தி இருபத்தாறு இருபத்தஞ்சு இருபத்தாறு ரெண்டு நாள் கேட்டிருக்கோம். எது பாசிபிள் இருந்தால் அதில் கிடைக்கும். அது இடிக்க போகிறோம், அது இடிக்க போகிறோம், ரெண்டும்.
ம்
அது இடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து ஃபுல்லாக விரிவாக வேலை ஆரம்பிச்சிருவோம்.
நான் இப்போ ஒரு ரிக்வெஸ்ட் அர்ஜென்ட்டாக உங்ககிட்ட என்ன வைக்கிறேன்னா, இந்த இடிக்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தேர்தல் வரைக்கும் ஒத்தி வச்சுக்கங்க. எங்கள் மக்களுடைய ரிக்வெஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில். அந்த இடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஒரு மாதம் தள்ளிக்கோங்க. தேர்தல் பத்தொன்பதாம் தேதி முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இருபதே இடிங்க. ஏ
எந்த எந்த பக்கம்?
ஏப்ரல் பத்தொம்பது, மார்ச் பத்தொம்பது தேர்தல் சார் அனௌன்ஸ்மெண்ட்டு, ஏப்ரல் பத்தொம்பது முடிஞ்சிடுது சார். பத்தொம்பது வரைக்கும் எங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க. இந்த வழியை மட்டும் டூ வீலரு சின்ன கார் போகிறது மட்டும் அலோவ் பண்ணுங்க. இந்த இந்த வழி அது மட்டும் போதும். திருப்பி நீங்கள் லாக் பண்ணிக்கணும். இதில் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் இடிச்சுக்கோங்க. நாங்கள் வர உங்கள்கிட்ட வேறு எந்த டிமாண்டும் வைக்கல. எங்கள் மக்களுக்கு இந்த காரும் இந்த டூ வீலர் போகிறதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க. ஒரு மாதம் நீங்கள் வேலை தள்ளி போங்க. இத்தனை நாள் தள்ளிட்டீங்க, ஒரு மாதம் மக்களுக்காக நீங்கள் தள்ளி. இது என்ன ஆகுதுன்னா, மக்கள் வந்து பாதிக்கப்படும் போது யாருமே எதுவுமே செய்யலை, மோடி அரசாங்கம் இதை கண்டுக்கிறதே இல்லை, பிஜேபிக்காரங்க இது எதுவுமே செய்யறதில்லைன்ற மாதிரி எங்களுக்கு ஒரு கெட்ட பேர் இருக்குது. எத்தனை பேருக்கு உங்கள் இன்ஜினியரிங் ஸ்ட்ரகிள், இந்த மண் எடுத்த வரலாறு இதெல்லாம் புரிய வைக்க முடியாது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த தேர்தல் முடிகிற வரைக்குமாவது எங்களுக்கு இந்த இடத்த கொஞ்சம் அலோவ் பண்ணிவிடுங்க. டூ வீலரும் காருங்க மட்டும் போயிட்டு வரட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனை டெமாலிஷ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது ஏற்கனவே இதில் ரெண்டு ரெண்டு கட்சி
இல்லைங்க, அதுக்கு பிறகு திரும்ப பிரச்சனை.
இல்லை தப்பு இல்லை.
ரெண்டு ரெண்டு கட்சி மூணு கட்சி ப்ராப்ளம்ல.
இல்லை இப்போ நாங்கள் கட்சின்ற வரையில இல்லை, மக்கள் சார்பாக ரயில்வே பாசஞ்சர் அசோசியேஷன் சார்பாக கேட்குறோம். கட்சின்ற கூட விட்டுரு, பொதுமக்கள் சார்பாக வச்சுக்கலாம். இது ஒரு ஒன் மந்த்துக்கு எங்களுக்கு ஓப்பன் பண்ணி
ஆ மறுபடியும் நம்ம தான்.
அது பரவாயில்லையா?
இல்லை இல்லைங்க, இது வந்து சார் இதுக்கு
இல்லை இல்லை இல்லை, அவங்க நியாயமான கோரிக்கை நம்ம ஏற்றுக்கணும்.
இப்போ
இது இதை கட் பண்ண இதை கட் பண்ணும், அப்போ தான் அவங்க ஃபுல் ட்ராக் போட முடியும்.
இல்லை சார், இதுக்கு மேலே எக்ஸ்டென்ஷன் பண்ணுறீங்களா சார்? இது
ஆ
ஆமாம், இது தாண்டி அந்த பக்கம் போகணும், மறுபடியும் ட்ராக் போடணும். அது மேலே அது மேலே
அது மேலே போடணும்.
இப்போ
ட்ராக்
சார், சேம் சார், இப்போ போட்டுருக்காங்க சார்.
ஃபோர் லைன் வரணும்
இது இப்போ போட்டுருக்காங்களா சேம் இதே போல தான் அந்த பக்கம் போட போகிறாங்க.
டபுள் வரும் சார்.
டபுள் அங்கே வருது.
பாஸ், ஃபோர் லைன் வருது.
ஆ, மேலே ஃபோர்
ஆமாம்,
அதுதான் பிரச்சனை.
லைனு.
ஏன்னா
நீங்கள் அந்த
இப்போ இவ்வளோ ஸ்டெப்ஸ் இவர் எடுத்திருக்காருப்பா, உண்மையிலேயே உங்களை பாராட்டணும்.
திரும்பவும் இல்லை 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 சார், இப்போ இப்போ திரும்பவும் திறந்து விட்டுட்டு எலெக்ஷன் முடிஞ்சவொடனே க்ளோஸ் பண்ணணும்.
இவ்வளோ நமக்கு புரியல. இல்லை அப்படி இல்லை, நீங்கள் சிம்பிளா முடிய வேண்டியது கொஞ்சம் ஸ்டெப் நல்லா பண்ணிருக்காங்க.
அண்ணா ஒரு நிமிஷம், நான் வேலை இருக்கிறதுனால சொல்லிட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் வேலை இருக்குங்களா, புரியுதுங்களா? மக்கள் பூரா ரொம்ப பாதிக்கிறாங்க.
கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம்
ஒன் மந்த் எங்களுக்காக கொஞ்சம் செஞ்சு
விஜயகுமார் சார்.
புரிஞ்சுக்கோங்க.
கொடுங்க தான் கேட்டுக்கிறோம்.
மக்கள் தேர்தல் வரைக்குமாவது அதை அனுபவிக்கட்டும் கொஞ்சம்.
அதுக்காக கேட்டுக்கிறோம்
அப்புறம் அங்கே விளம்பரமே போட்டுடலாம். இது வந்து இதை இடிக்கிறதுனால மறுபடியும் சார் கொஞ்சம் இடிக்கிறதுனால கொஞ்சம் கேளுங்க சார்.
கொஞ்சம்.
இடித்து அதை மறுபடியும் ரெடி பண்ணுறதுக்கு எத்தனை நாள் ஆகும் சார்? இன்னும் ரெண்டு மாதம் ஆகுமா?
சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நம்ம எல்லாம் அதை போட்டு வச்சுருக்கோம்.
From the time of demolition
என்னைக்குலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோமோ அது பாருங்க.
அதுலேருந்து அறுபத்தஞ்சு நாள். இப்போ இருபத்தாறாம் தேதி இடிச்சாருன்னா அப்புறம் அறுபத்தஞ்சு நாள் கிடையாது.
ரெண்டு மாதம்.
நான் என்ன சொல்கிறேன் சார், இது மட்டும் எங்களுக்கு இப்போ டெம்பரரியாக பண்ணி கொடுங்க. நீங்கள் after some time you can close it. இந்த இருபத்தாறு இடிக்கிறதுக்கு பதிலாக ஏப்ரல் இருபத்தாறு இடிச்சு
பிரச்சனை என்ன ஆகும்னா நடுவில் மழை வந்துருச்சுன்னா ஏகப்பட்ட வேலை
சார் சார் ஒன்றும் வராது, பயப்படாது. உங்கள் நல்ல மனசுக்கு எங்கள் நல்ல மனசுக்கு ஒன்றும் வராது.
ஜூன் ஜூலை தான் சார் வரும்.
இது வந்து எனக்காகவோ எங்கள் கட்சிக்காக செய்ய வேண்டாம், மக்களுக்காக மக்களுக்காக நீங்கள் செய்யுங்க.
இல்லை. அதுக்காக ஜூனில் தான் சொன்னது.
கிருஷ்ணகிரி தளி ஓசூர் மக்களுக்காக செஞ்சு கொடுங்க, அது போதும் எங்களுக்கு.
இது ஒன்றும் இல்லை சார், இன்டர்னல் ப்ராப்ளம் பப்ளிக் தெரியுது இல்லை.
ஆமாம், இப்போ நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ரெக்கார்டு பார்க்கும்போது எங்களுக்கே புரியுது.
பப்ளிக் என்ன ரோடு இல்லை, யாருக்கா தெரியுமா
மண்ணுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, கலெக்டர் எவ்வளோ ஸ்டெப் எடுக்கல, ஆளுங்கட்சிக்காரன் இதில் இதில் என்னன்னு கூட கண்டுக்கல.
சார்? அதுதான் இந்த இது,
ஆனால் இந்த காங்கிரஸ்காரன் வந்து இங்கே கொடியை பிடிச்சி நிற்கிறான், எதுவுமே பண்ணல எதுவுமே பண்ணலன்றான். எங்களுக்கு விஷயமா இருக்குது. நீங்கள் இவ்வளோ பண்ணி நாங்கள் இவ்வளோ பண்ண வச்சு பணம் இல்லாமல் நீங்கள் கதிசக்தி பிரைம் மினிஸ்டர் ஸ்கீமில் ஆறு கோடி ரூபாய் எடுத்து செலவு பண்ணி இவ்வளோ வேலை பண்ணியிருக்கீங்க, நாங்கள் ரயில்வே பாராட்டுறோம்.
இதெல்லாம் இன்டர்னல்.
ஆனால் இந்த ஒரு இது வந்து மக்களுக்கு புரிய வைக்க முடியாது. கொஞ்சம் இதை ஒரு ஒன் மந்த்துக்கு நீங்கள் அலோவ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம அந்த அந்த சுதந்திர காற்றை அவங்க சுவாசிக்கிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம போர்டு போடலாம், இத்தனாம் தேதி முதல் மறுபடியும் இந்த இந்த பில்டிங் அடித்து ரயில்வே பாலத்தை மறுபடியும் சரி பண்ணுறோன்னு போட்டுருக்கோம். ஸோ they may understand. அப்போ இப்போ ஒரே தடவை பிளாக் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, இவ இவங்களால் இதை செய்ய முடியல, இவங்க செய்யறது இல்லை அப்படின்ற கெட்ட பேர் உங்களுக்கும் எங்களுக்கும் சேர்த்து வரும். இதை மட்டும் பண்ணுங்க,
இப்போ இது டார்கெட்டில் நமக்கு ஜூனில் இதை முடிச்சிருக்கணும். இது எப்படி இருபத்தஞ்சு நாள்
முடிங்க. பரவ பரவாயில்ல, ஒரு மாதம் லேட்டாக பண்ணிக்கோங்க, மக்கள் பிரச்சனைக்காக
பிப்ரவரி முடிக்கல இல்லையா சார்? நீங்கள் விடுங்க, அவர் பேச்சுக்க
விட்டுருங்க. இப்போ முடிக்கல, பிப்ரவரியில் முடியல,
நம்ம கையில் இருந்த வேலை இருந்தால் நம்ம முடிச்சிருக்கலாம்.
முடிக்க முடியல.
நம்ம கை தாண்டி போனது நம்ம என்ன
அதனால தான் சார் உங்கள்
அதான் சார்,
பண்ணுறது
கண்ட்ரோலை தாண்டி எல்லாமே போயிடுச்சு.
அதான் எம்பி மறுபடியும் ரிக்வஸ்ட் பண்ணுறாரு.
பட்ஜெட்டு பட்ஜெட்டு உங்கள் கண்ட்ரோலை தாண்டி போயிடுச்சு. மண் எடுக்கிறதுக்கு லோக்கல் கவர்மெண்ட்டோ லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் கோஆப்ரேட் பண்ணல, நீங்களா ஸ்டெப் எடுத்து எல்லாம் பண்ணியிருக்கீங்க. ரயில்வே பாராட்டு. இது ஒன்று மட்டும் மக்களுக்காக பண்ணி கொடுங்க சார். நீங்கள் ஏப்ரல் இருபத்தாறுக்கு நீங்கள் மறுபடியும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சுக்கலாம்.
அவர் ஒன் மந்த் மட்டும் கேட்குறாரு, Only one month.
At least one month one week.
Sir? இது என்னோட பவரில் இல்லை. நான் மேலே நான் மேலே மேலதிகாரிக்கு தெரிய வைக்கிறேன்.
நான் பேசுகிறேன், நான் டி நான் டிஆர்எம்கிட்ட பேசுகிறேன், உங்கள் சிஏஓகிட்ட பே உங்கள் ஏஓகிட்ட பேசுகிறேன், டிஆர்எம்கிட்ட பேசுகிறேன், அவங்க உங்கள் மேலதிகாரிகள் எல்லாட்டையும் பேசுகிறேன்.
நான்
நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது
நம்ம மேலதிகாரி உத்தரவு கொடுத்தாங்கன்னா நான் செஞ்சிருக்கேன், சப்போர்ட் பண்ணுறேன்.
நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நம்ம நம்மளால முடிஞ்சா நான் செஞ்சேன்.
Very good, very good sir. உங்களுக்காக நான்
இவ்வளோ இல்லை, ஒரு ஒரு சின்ன வார்த்தை யோசிச்சு பாருங்க. அன்னைக்கே நம்ம கான்செப்டோட விட்டுருந்தோம்னா யாருக்கும் தொந்தரவு வேண்டாம்.
ம் தொந்தரவு சார்.
இந்த பக்கம் ஒரு செவரம் அந்த பக்கம் ஒரு செவரம் கட்டி நம்ம மேலே ஸ்லாப் போட்டிருந்தா
அது வந்து அது வந்து நீங்கள் மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு பண்ணியிருக்கீங்க. அதை வந்து உங்கள் ஜாபை நீங்கள் தப்பாக பயன்படுத்தா மக்களுக்கு நல்லது பண்ணணும், நல்ல மனசோட பண்ணி, அதனால தான் லேட் ஆச்சு. நாங்கள் ஏற்று
எனக்கு எனக்கு இப்போ இருக்கிற டென்ஷன்ல வந்து ஏகப்பட்ட கட்சி உங்களுக்கு ஒசூர்ல தெரியும் இல்லையா, எல்லாமே எல்லா கட்சி ப்ராப்ளம், ஊர் ஊருப்பட்டவங்க எல்லாம் ஃபோன் பண்றது, இந்த கேட்டு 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 தலையே கெட்டு போயிருக்கு.
இப்போ ஒரு டென்ஷனே கிடையாது சார். எல்லா கட்சிக்காரனும் ஏன் முடியல ஏன் முடியலன்னு கேட்கறது
அந்த வச்சு இப்போ பார்த்தா நான் எவ்வளோ தவறான வேலை செஞ்ச மாதிரி தான் இருக்கு என் மனசுல.
இல்லை இல்லை, நாங்கள் உங்களை பாராட்டுகிறோம், மக்களுக்கு போய் சேரும்
இப்போ இல்லை, நமக்கு பாராட்ட வேண்டாம், ஒண்ணுமே இல்லாம அது இது எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு எல்லாருக்கும் நல்லா உபயோகப்படுத்துற மாதிரி இருந்தா நல்ல அகலமான பாதை, நல்ல இதான் சிட்டிக்குள்ளேயே
கண்டிப்பா. பர்மனன்ட் சொல்யூஷன். இப்போ நீங்கள் செய்தது நிரந்தரமான சொல்யூஷன்.
குறைஞ்சபட்சமா குறைஞ்சபட்சமா இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னே போயிட்டோம்.
Very good.
ஒரே ஒரு சின்ன ஒரு சின்ன தாட்ல அதுதான் யோசனை. நான் இப்போ எனக்கு என்ன ஃபீலிங்கில் இருக்கேன்னா, நாம தான் ஏதோ குற்றவாளி ஆகிட்டுமான்ற மாதிரி இருக்கு.
சரி சரி,
செகண்ட் ஸ்டேஜ் நீங்கள் போகாதீங்க சார். நீங்கள் பண்ணியிருக்கிறது ஆல்மோஸ்ட் பெஸ்ட்டு சார். அதை வந்து
அந்த தாட்டே உங்களுக்கு
இல்லைன்னா
அப்ரிஷியேட் சார்.
வேண்டாம்,
அந்த மண்ணு கிடைக்காத ஒரே ஒரு பிரச்சனைனால தான்.
டிலே ஆயிடுச்சு.
இல்லைன்னா பிப்ரவரி இருபத்தெட்டு நமக்கு டார்கெட் இருந்தது. மிஞ்சி போனால் மார்ச் ரெண்டு மூணுக்குள்ளே
ஓப்பனிங்கே பண்ணி இந்நேரத்துக்கு ஓப்பன் ஆயிருக்கும்.
இந்நேரத்துக்கு ஓப்பனாக இருக்கும்.
சரி, இப்போ அந்த மண்ணுக்கு நாங்கள் ஏதாவது செய்யணும்னா சொல்லுங்கள்.
அது மண்ணு இல்லை இல்லை இப்போ ஒன்றுமே இல்லை, நமக்கு ஒன்றும் ஆல்மோஸ்ட் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது.
சரி, இந்த இந்த மண்ணு மேட்டரெல்லாம் அங்கே இருக்கிற திமுக எனக்கு தெரியாதா?
இன்னொரு
ஆளுங்கட்சிக்கு தெரியாதா? கலெக்டருக்கு தெரியாதா? அவங்க இவ்வளோ சஃபர் ஆகிறாங்கல்ல, கொடுக்க வேண்டியதானே பர்மிஷன் வாங்கி ஒரு அப்படி ஒரு முந்நூறு நானூறு ரோடு மண்ணு கொடுத்தா அவர் இப்போ முடிச்சு போயிருப்பார்ல.
இல்லை,
அதிகாரி மனசு வச்சு இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, உங்களை நாங்கள் பாராட்டுறோம்.
அது நம்மளால் முடிஞ்ச வேலை.
அதே நேரத்தில் இந்த வேலையை நீங்களே வந்து மக்களுக்கு திறந்து விடுங்க, அந்த புண்ணியம் உங்களுக்கே வரும்.
அப்படி ஒன்றா பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. நான் என்ன பேசுறதுன்னா, நாம் வந்து நம்ம மேலதிகாரிக்கு அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளால் செய்ய முடியும்.
நான் சொல்கிறேன், நானும் பேசுகிறேன்.
மேலே இருக்கிற அதிகாரிங்க வந்து அது அல்ல, அது நான் பண்ணுறேன்.
ஆமாம், நீங்கள் அதை கோஆப்ரேட் பண்ணுங்கள். Good enough, good
அது அது நான் வந்து ரீடிங் பிட்வீன் லைன்ஸ் தான், டைரக்ட்லி நான் ஆன்சர் கொடுக்க முடியாது.
wonderful, good sir.
நீங்களும் போங்க, போங்க. ஆ, அப்பதான் நல்லா பேசுவோம்.
கொஞ்சம் பின்னாடி வா மாமா. அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணா இன்னும் பின்னாடி வாங்க சார். அவர் கொஞ்சம் அவர் மொபைலை கொஞ்சம் பின்னாடி வர சொல்லுங்க.
ம், ஓகே. எடுங்க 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 எடுங்க.
பின்னாடி போய்
అందరూ వస్తారండి.
ఎత్తైనా వస్తుంది కదా, ఎంతసేపు మీకు ఇటు న్యూస్ వైట్ బ్రిడ్జ్ ఉంటే న్యూస్ వైట్ అంటే ఆలోచించట్లేదు కదా. విరూపాక్షి అలా ఉంటాంలా.
ரைட் சார். சார் நாளைக்கு எல்லாரும் போனாங்க, நான் மந்திரியை கூட பேசுறேன். நீங்கள் கோபச்சிகள் தங்களுக்கே உரிய பாணியிலே எடுத்து சென்றார்கள். அன்று முதல் இன்று வரை ரயில்வே அமைச்சரிலிருந்து கடைசி கடைநிலை அதிகாரிகள் வரை தொடர்ந்து பாரதிய ஜனதா இயக்கம் தொடர்பு கொண்டு இறுதியாக இன்றைக்கு ரயில்வே துறை இன்ஜினியரிங் அதிகாரிகளை இங்கு அழைத்து வந்து ஆய்வு செய்தோம். அதன் மூலமாக மீண்டும் அவர்களுக்கு பணியை எடுக்க வேண்டும், செய்ய வேண்டும், நான்கு வழி பாதை அமைக்க வேண்டும் என்று இரண்டு மாத காலம் அவகாசம் கேட்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த பாதையை முடிப்பதற்கு வேண்டிய மண்ணை அள்ளுவதற்கு மாநில அரசாங்கமும் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரும் இதுவரை அனுமதி வழங்கவில்லை. அதன் காரணமாக மண் எடுக்கக்கூடிய பணிகள் அவர்களுக்கு தாமதமாகிவிட்டது. அதே நேரத்திலே இந்த பணியை முடிப்பதற்காக நிதி ஒதுக்கீடு என்பதை இந்த ரயில்வேனுடைய நிதி ஒதுக்கீடையும் தாண்டி பாரத பிரதமர் நிதி கதிசக்தியின் திட்டத்தின் மூலமாக ஆறு கோடி ரூபாய் அதிகமாக பெற்று வேலையை முடிக்கின்ற பணியிலே அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அதற்கு வேண்டிய மாற்று மண் எடுக்கக்கூடிய ஏற்பாடையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தபோதும் இந்த இரண்டு மாத காலம் மீண்டும் இந்த ரயில்வே பாலம் திறக்காமல் இருந்தால் மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கும், மிகப்பெரிய கஷ்டங்களை உருவாக்கும் என்பதை மனதிலே கொண்டு ரயில்வே அதிகாரிகளை இங்கே அழைத்து இன்றைக்கு பேசினோம். அவர்களும் வந்தார்கள். இதிலே இரண்டு பாதை இருப்பது இந்த பாலத்தின் மூலமாக அதிலே ஒரு பாதை உடனடியாக திறந்து விட வேண்டும். கார் போன்ற சிறிய வாகனங்களும் இரண்டு சக்கர வாகனங்களும் சென்று வருவதற்கு ரயில்வே துறை அதிகாரிகள் உதவி செய்வதாக ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இங்கே வந்திருக்கின்ற அதிகாரிகளுக்கு அந்த அதிகாரத்தை கொடுப்பதற்கு அவர்களுக்கு உத்தரவு வேண்டும் என்றும் மேலதிகாரிடத்திலே சென்று பேசுவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நானும் நமது மாவட்ட தலைவரும் நாளை அந்த மேலதிகாரிகளை சந்தித்து பேசி இரண்டொரு நாட்களிலே இந்த ரயில்வே மேம்பாலத்தினுடைய ஒரு பகுதியை திறந்து விடுவோம் என்ற உறுதியை மக்கள் மத்தியிலே, ஓசூர் நகர பொதுமக்களுக்கும் இந்த பகுதியிலே வாழக்கூடிய பொதுமக்களுக்கும் எங்களுடைய சமர் சமர்ப்பணமாக அதை வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக எது கணியை எந்த பணியை செய்தாலும் அதை ஆரம்பித்து முடித்து வைப்பதுதான் பிஜேபிக்கு மிக வாடிக்கையான ஒன்று. அந்த பணியை தொடர்ந்து நாங்கள் செய்வோம் என்பதை மக்களுக்கு அறிவிக்கின்ற வகையிலே இன்றைக்கு இந்த பணியை மேற்கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இரண்டு நாட்களுக்கு முன்பாக அரசியல் செய்வதற்காக ஒரு காங்கிரஸ் இயக்கம் இங்கே நின்று கொண்டு இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நத்தை வேகத்திலே சொல்லு செல்வதாக சொன்னார்கள். அது நத்தை வேகத்திலே அத்தை வேகத்திலே என்பது அவர் இங்கே வந்து அதிகாரிகளிடத்திலே பேசினால் அதை பற்றி அவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் முழுமையாக தெரியாமல் இது நத்தை வேகத்தில் எடுப்பதாக ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேசுவது அவருக்கு அழகல்ல. ஆக விஷயத்தை தெரிந்து கொண்டு மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியம் மிக்க அவரை போன்ற தலைவர்கள் எல்லாம் ஏனோ தானோ என்று இது போன்ற அறிக்கைகளை விடுவது மக்களுக்கு தேவையற்ற ஒன்று என்பதை இங்கே நாம் குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன். அவர்கள் ஐந்து ஆண்டு காலத்தில் என்ன செய்தார்கள், அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன செய்தார் என்று விவாதிக்க நாங்கள் எப்போதுமே தயார். காங்கிரஸ் தயாரா என்பதைத்தான் கேள்வி கேட்கிறோம். ஆக இரண்டு மூன்று நாட்களில் இந்த பாதை வேகமாக திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். சில காலத்திற்கு பின்பு அவர்கள் மீண்டும் பணியை துவங்குவார்கள். அப்போது நாம் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டிய நிலை வரும். ஆக பொதுமக்களுக்கு அசௌகரியத்தை களைந்து இந்த ஒரு வழி பாதையாக இதை அனுமதிக்க வேண்டும். அதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்வோம் என்ற உறுதியை இன்றைக்கு நான் இந்த மக்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இதையெல்லாம் வைத்து அரசியல் செய்யக்கூடிய அந்த அரசியல் இயக்கங்கள், அரைகுறை அரசியல் இயக்கங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாடு எப்படி செல்கிறது, ரயில்வே துறை எப்படி இயங்குகிறது, ரயில்வே அமைச்சர் என்ன சொன்னார்கள், இங்கே என்ன நடக்கிறது என்பதை அறிந்து தெரிந்து கொண்டு அவர்களுடைய நாடாளு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் மக்கள் மத்தியிலே அறிக்கை விட வேண்டும். தவறான அறிக்கையை வெளியிட்டு குழப்பத்தை உண்டாக்கக்கூடாது, மக்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளை ஊக்குவிக்க கூடாது என்பதை இதன் மூலமாக எங்கள் இயக்கம் அவர்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறது. நன்றி, வணக்கம்.
No sir.
Raviji நமஸ்தே.
கட்சிகள் தங்களுக்கே உரிய பாணியிலே எடுத்துச் சென்றார்கள். அன்று முதல் இன்று வரை ரயில்வே அமைச்சரிலிருந்து கடைசி கடைநிலை அதிகாரிகள் வரை தொடர்ந்து பாரதிய ஜனதா இயக்கம் தொடர்பு கொண்டு இறுதியாக இன்றைக்கு ரயில்வே துறை இன்ஜினியரிங் அதிகாரிகளை இங்கு அழைத்து வந்து ஆய்வு செய்தோம். அதன் மூலமாக மீண்டும் அவர்களுக்கு பணியை எடுக்க வேண்டும், செய்ய வேண்டும், நான்கு வழி பாதை அமைக்க வேண்டும் என்று இரண்டு மாத காலம் அவகாசம் கேட்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த பாதையை முடிப்பதற்கு வேண்டிய மண்ணை அள்ளுவதற்கு மாநில அரசாங்கமும் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரும் இதுவரை அனுமதி வழங்கவில்லை. அதன் காரணமாக மண் எடுக்கக்கூடிய பணிகள் அவர்களுக்கு தாமதமாகிவிட்டது. அதே நேரத்திலே இந்த பணியை முடிப்பதற்காக நிதி ஒதுக்கீடு என்பதை இந்த ரயில்வேனுடைய நிதி ஒதுக்கீடையும் தாண்டி பாரத பிரதமர் நிதி கதிசக்தியின் திட்டத்தின் மூலமாக ஆறு கோடி ரூபாய் அதிகமாக பெற்று வேலையை முடிக்கின்ற பணியிலே அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அதற்கு வேண்டிய மாற்று மண் எடுக்கக்கூடிய ஏற்பாடையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தபோதும் இந்த இரண்டு மாத காலம் மீண்டும் இந்த ரயில்வே பாலம் திறக்காமல் இருந்தால் மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கும், மிகப்பெரிய கஷ்டங்களை உருவாக்கும் என்பதை மனதிலே கொண்டு ரயில்வே அதிகாரிகளை இங்கே அழைத்து இன்றைக்கு பேசினோம். அவர்களும் வந்தார்கள். இதிலே இரண்டு பாதை இருப்பது இந்த பாலத்தின் மூலமாக, அதிலே ஒரு பாதை உடனடியாக திறந்து விட வேண்டும். கார் போன்ற சிறிய வாகனங்களும் இரண்டு சக்கர வாகனங்களும் சென்று வருவதற்கு ரயில்வே துறை அதிகாரிகள் உதவி செய்வதாக ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இங்கே வந்திருக்கின்ற அதிகாரிகளுக்கு அந்த அதிகாரத்தை கொடுப்பதற்கு அவர்களுக்கு உத்தரவு வேண்டும் என்றும் மேலதிகாரிடத்திலே சென்று பேசுவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நானும் நமது மாவட்ட தலைவரும் நாளை அந்த மேலதிகாரிகளை சந்தித்து பேசி இரண்டொரு நாட்களிலே இந்த ரயில்வே மேம்பாலத்தினுடைய ஒரு பகுதியை திறந்து விடுவோம் என்ற உறுதியை மக்கள் மத்தியிலே, ஓசூர் நகர பொதுமக்களுக்கும் இந்த பகுதியிலே வாழக்கூடிய பொதுமக்களுக்கும் எங்களுடைய சமர் சமர்ப்பணமாக அதை வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக எது கணியை எந்த பணியை செய்தாலும் அதை ஆரம்பித்து முடித்து வைப்பதுதான் பிஜேபிக்கு மிக வாடிக்கையான ஒன்று. அந்த பணியை தொடர்ந்து நாங்கள் செய்வோம் என்பதை மக்களுக்கு அறிவிக்கின்ற வகையிலே இன்றைக்கு இந்த பணியை மேற்கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இரண்டு நாட்களுக்கு முன்பாக அரசியல் செய்வதற்காக ஒரு காங்கிரஸ் இயக்கம் இங்கே நின்று கொண்டு இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நத்தை வேகத்திலே சொல்லு செல்வதாக சொன்னார்கள். அது நத்தை வேகத்திலே அத்தை வேகத்திலே என்பது அவர் இங்கே வந்து அதிகாரிகளிடத்திலே பேசினால் அதை பற்றி அவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் முழுமையாக தெரியாமல் இது நத்தை வேகத்தில் எடுப்பதாக ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேசுவது அவருக்கு அழகல்ல. ஆக விஷயத்தை தெரிந்து கொண்டு மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியம் மிக்க அவரை போன்ற தலைவர்கள் எல்லாம் ஏனோ தானோ என்று இது போன்ற அறிக்கைகளை விடுவது மக்களுக்கு தேவையற்ற ஒன்று என்பதை இங்கே நாம் குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன். அவர்கள் ஐந்து ஆண்டு காலத்தில் என்ன செய்தார்கள், அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன செய்தார் என்று விவாதிக்க நாங்கள் எப்போதுமே தயார். காங்கிரஸ் தயாரா என்பதைத்தான் கேள்வி கேட்கிறோம். ஆக இரண்டு மூன்று நாட்களில் இந்த பாதை வேகமாக திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். சில காலத்திற்கு பின்பு அவர்கள் மீண்டும் பணியை துவங்குவார்கள். அப்போது நாம் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டிய நிலை வரும். ஆக பொதுமக்களுக்கு அசௌகரியத்தை களைந்து இந்த ஒரு வழி பாதையாக இதை அனுமதிக்க வேண்டும். அதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்வோம் என்ற உறுதியை இன்றைக்கு நான் இந்த மக்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இதையெல்லாம் வைத்து அரசியல் செய்யக்கூடிய அந்த அரசியல் இயக்கங்கள், அரைகுறை அரசியல் இயக்கங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாடு எப்படி செல்கிறது, ரயில்வே துறை எப்படி இயங்குகிறது, ரயில்வே அமைச்சர் என்ன சொன்னார்கள், இங்கே என்ன நடக்கிறது என்பதை அறிந்து தெரிந்து கொண்டு அவர்களுடைய நாடாளு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் மக்கள் மத்தியிலே அறிக்கை விட வேண்டும். தவறான அறிக்கையை வெளியிட்டு குழப்பத்தை உண்டாக்கக்கூடாது, மக்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளை ஊக்குவிக்க கூடாது என்பதை இதன் மூலமாக எங்கள் இயக்கம் அவர்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறது. நன்றி, வணக்கம்.